ஈரான் லெபனான் இஸ்ரேல் போர் உச்சமடைந்துள்ளது. இது கண்டிப்பாக உலக போராக மாறும் அபாயம் உள்ளது. முக்கியமா இந்த போர் நடக்கக்கூடிய பட்சத்துல அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் உள்ளது. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் தீவிரமா நிற்காமல் நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடங்கிவிட்டது. இரண்டு போருமே கண்டிப்பாக நீண்ட கால போராக இருக்கும். இதன் மூலமாக நிறைய பின் விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல கவனிக்க வேண்டிய 10 முக்கியமான விஷயங்கள் பத்தி பார்க்கலாம். சரி, இந்த போர்ல இதுவரைக்கும் என்ன நடந்திருக்கு, இந்த போர்கள் எவ்வாறு நடக்குது, இனி இந்த போர்ல என்ன நடக்கும், அது உலக போராக மாறுமா, அணு ஆயுத போராக உருவெடுக்குமா அப்படிங்கிறது இந்த பாயிண்ட்ஸ் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, america ரஷ்யா இடையே 1960களில் நடைபெற்ற பனிப்போருக்கு பின்பாக மிக மிக மோசமான மோதல் தற்போது ஏற்பட்டுள்ளது. இதுவரை இல்லாத அளவுக்கு america ரஷ்யா இடையிலான உறவுல ஒரு மிகப்பெரிய விரிசலே ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் உக்ரைன். உக்ரைன் நேட்டோ படையில இணைய விரும்பியது. இதற்காக முயற்சிகளை செய்தது. 2, சோவியத் யூனியனாக இருக்கும்போது ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்றாக இருந்த நாடுகள். அதன் பின்பு 1991 டிசம்பர்ல சோவியத் யூனியன் உடைந்த போது உக்ரைன் தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட நிலையில உக்ரைன் நேட்டோவில் இணைந்தால் அது ரஷ்யாவுக்கு ஆபத்து. ஏற்கனவே ரஷ்யாவை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அமெரிக்காவுடைய நேட்டோ படையில இணைஞ்சிட்டாங்க. இதுல உக்ரைனும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு அது மிகப்பெரிய சிக்கலாகும். பாதுகாப்பு ரீதியா ரஷ்யாவுக்கு நேட்டோ வைக்கக்கூடிய ஒரு செக்காகவே அது அமைஞ்சிடும். 3, இதனால உக்ரைனை நேட்டோ படையில் சேர விடாமல் தடுக்க ரஷ்யா தீவிர முயற்சிகளை எடுத்து வருது. உக்ரைன் அமெரிக்காவோட முழு நேர கூட்டாளி ஆகுவதற்கு முன்பாகவே அதை ஆக்கிரமிக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்துல ரஷ்யா இருக்குது. ஏன்னா ரஷ்யாவோட பெரும்பாலான எல்லைகளை உக்ரைன் தான் கவர் பண்ணுது. இதற்காக முதலில் உக்ரைனுடைய பிரதமர்களை கட்டுப்படுத்தி ரஷ்யா நிழல் ராஜ்யம் நடத்தியது. ஆனா அதன் பின்பு ரஷ்யாவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை உக்ரைன் மக்கள் தூக்கி வீசினாங்க. 4, இந்த நிலையில தான் உக்ரைன்ல தற்போது கடந்த 1.5 வருடமாக ரஷ்யா போர் பண்ணிட்டு இருக்காங்க. போர் நடந்துகிட்டு இருக்கிறதுனால உக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது. அதே சமயம் இந்த போர் முடியாமல் அப்படியே நீடிக்கும். இதுல நேட்டோ நேரடியாக தலையிட்டால் அது உலக போராக வெடிக்கும். உக்ரைனுக்கு america ஆயுத உதவிகளை செய்து வருது. இன்னொரு பக்கம் ரஷ்யாவுக்கு ஆதரவா சீனா இருக்கிறதுனால போர் சூழல் மோசமாகும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. ஐந்தாவது பாயிண்ட் என்னன்னா, இது போக இப்போது பாலஸ்தீனம் இஸ்ரேல் ஈரான் மோதல் வேற ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படிங்கிறது பாரம்பரியமாக நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான போர், நில தகராறு. அதாவது பாலஸ்தீனம் இருந்த இடத்துல தான் தற்போது இஸ்ரேல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. ஆனா இஸ்ரேல் தரப்புல அவங்களுடைய மூதாதையர்கள் அங்கு இருந்ததா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. 1947ல இருந்து பாலஸ்தீனத்தை கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. தற்போது மீதம் இருக்கக்கூடிய காசா பகுதியையும் ஜெருசலத்தோட வெஸ்ட் பேங்க் பகுதியையும் கைப்பற்றக்கூடிய முடிவுல இஸ்ரேல் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கு. ஆறாவது பாயிண்ட் என்னன்னா, காசாவிலிருந்து பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பான ஹமாஸ் நடத்தின தாக்குதலுக்கு பதிலடி தரக்கூடிய விதமா இந்த தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல்ல israel ஓட அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய தனி பகுதி தான் காசா. இதிலிருந்து israel முன்பே வெளியேறிவிட்டது. காரணம் அங்கே இருந்த ஹமாஸ் அமைப்பு. இந்த ஹமாஸ் அமைப்பு israel உக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த விவகாரத்துல தான் லெபனான் நாட்டோட ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல், ஈரான் மேற்கொண்ட தாக்குதல்னு israel கடுமையான தாக்குதல்களை எதிர்கொண்டு வருது. ஏழாவது பாயிண்ட், இந்த இரண்டு நாடுகளையும் சேர்த்து தற்போது மொத்தம் 8 நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டு இருக்கு. israel, பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டுள்ளன. லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா பாலஸ்தீனம் பக்கம் உள்ளது அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். எட்டாவது பாயிண்ட், இதுல ரஷ்யாவும் சீனாவும் தலையிட்டுள்ளது. இரண்டு நாடுகளுமே பாலஸ்தீனம் அப்படிங்கிற தனி நாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஒன்பதாவது பாயிண்ட், இது மூன்றாம் உலக போராக வெடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு. ஏன்னா இரண்டு போர்களும் ஒரே நேரத்துல நடந்துகிட்டு இருக்கு. இரண்டு போர்களிலும் america தலையிட்டு இருக்காங்க. ஒன்று ரஷ்ய போர், இன்னொன்று israel போர். இரண்டுமே கொள்கை மற்றும் நில ரீதியாக நடக்கக்கூடிய கடுமையான போர்கள். பல நாடுகள் இதுல தலையிட்டு இருக்காங்க. இந்த காரணங்களுக்காக மூன்றாம் உலக போர் வெடிக்கலாம். 10வது பாயிண்ட், அணு ஆயுத போராக இது உருவெடுக்கக்கூடிய அச்சமும் தற்போது ஏற்பட்டிருக்கு. உக்ரைனை மண்டி போட வைக்க ஏற்கனவே ரஷ்யா அணு ஆயுதத்தை எடுக்கக்கூடிய திட்டத்துல உள்ளதா கூறப்படுது. israel ஓட வலிமையை காட்டுறதுக்காக ஹமாஸை மொத்தமாக தலைமுறை தலைமுறையா அழிப்போம் அப்படின்னுட்டு israel தெரிவித்துள்ளது. ஆனா அவர்களும் கூட அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். இதனால இந்த போர் அணு ஆயுத போராக மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.